இப்போ வரைக்கும் க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போ இந்த செவ்வாய் வந்து ராசிநாதரான செவ்வாய் வந்து உங்களுக்கு தொழில் வீட்டுல வரும்போது உங்களோட கவனம் முழுக்காவே வந்து இந்த மாதத்துல தொழில் மேலதாங்க இருக்கும். தொழில் வகையில வந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் இருக்குது. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராசிநாதரான செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டுல இருக்காரு. இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வகையில வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா செவ்வாயன்னு பாத்தீங்கன்னாலே ஒரு ஃபைட்டிங் பிளானெட்டு, உழைக்கிற ஸ்வபாவம் கூடியவன் வந்து செவ்வாய். விருச்சிக லக்னக்காரங்களா இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களா இருந்தாலும் உழைக்கக்கூடிய ஸ்வபாவங்களா இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸா இருப்பாங்க, சோம்பேறித்தனமா உட்கார மாட்டாங்க. இப்போ இந்த செவ்வாய் வந்து ராசிநாதரான செவ்வாய் வந்து உங்களுக்கு தொழில் வீட்டுல வரும்போது உங்களோட கவனம் முழுக்காவே வந்து இந்த மாதத்துல தொழில் மேலதாங்க இருக்கும். மோஸ்ட்லி வந்து எப்படின்னா முதல்ல நமக்கு எந்திரிச்சா நம்ம ஆபீஸ் தான் இருக்கும், இல்ல தூங்குனாலும் ஆபீஸ் மேட்டர்ஸ் தான் நினைப்புக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து இந்த தொழில் மேல வந்து நீங்க இந்த டைம் பீரியட்ல இன்ட்ரெஸ்ட் வைக்கிறதா தெரியுதுங்க. அப்படியே பத்தாம் வீட்டுல வந்து செவ்வாய் கூட சேர்ந்து இந்த கேது இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தொழில்ல டிஸ்டர்பன்சஸ் தடைகள்ன்றது கொடுத்துட்டு இருப்பாரு.
இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு மூணா எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில்ல நிறைய மாற்றங்கள், சடன் சேஞ்சஸ் வரலாங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற வேலை விட்டுட்டு வேற ஒரு வேலையில வந்து ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற வேலையிலேயே வந்து வேற ஒரு டொமைனுக்கு போயிட்டு ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல பொசிஷன் மாத்துறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தொழில் வீட்டதிபதி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வருவாரு. ஒன்பதாம் வீடுன்னா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ். தொழில் வகையில வந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் இருக்குது. முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரங்கள்ல யாரு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்களோ ரொம்ப நாளா டிரான்ஸ்பருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்குங்க எங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. டிரான்ஸ்பர்ஸ் முக்கியமா கவர்மெண்ட்ல வேலை பாக்குறவங்களுக்கு டிரான்ஸ்பர்ஸ் தெரியுது இந்த மாதம். அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் வீட்டுல வந்து புதன் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. அவர் பதினொன்னாம் வீட்டதிபதியும் புதன் தான். உங்களுக்கு தொழில் வீட்டதிபதி பதினொன்னாம் வீட்டதிபதி இணைந்து இருக்கிறதுனால தொழில் மூலமா நிறைய ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ்ன்றது தெரியுது. அப்படியே சில பேருக்கு டிரான்ஸ்பர் வித் ப்ரமோஷன் மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமைறதா தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீடுன்னா ஹையர் நாலேஜ், ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் ஒன்பதாம் வீடு தான். இந்த விருச்சிக ராசிக்காரங்கள்ல யார் ஹையர் எஜுகேஷன் பர்சியூ பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. பிஜி, பிஹெச்டி இந்த மாதிரி ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட தொழில், ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட எஜுகேஷன் பர்சியூ பண்ணிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாங்க. எதுக்குன்னா எட்டாம் வீட்டதிபதியான புதன் வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்காங்க. எட்டாம் வீடு பாத்தீங்கன்னா ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஹையர் நாலேஜுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. மோஸ்ட்லி ரொம்ப நாளா பிஹெச்டிக்காக யாராச்சும் கைடை தேடுறவங்க இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியட்ல அவங்களுக்கு கைடு கிடைப்பது. இல்ல சப்மிட் பண்ணிட்டு பிஹெச்டி ரொம்ப நாளா சப்மிட் பண்ணிட்டே இருக்கீங்க, இப்போ வரைக்கும் கொஞ்சம் அது வரமாட்டேங்குது அன்றவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஏத்த மாதிரியான ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பதினொன்னாம் வீட்டதிபதி, பதினொன்னுன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ், அந்த ஹவுஸ் லார்டான புதன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களோட மேல் படிப்பு மூலமா உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் அண்ட் கெயின்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் இந்த எம்டெக், எம்எஸ், ஹையர் எஜுகேஷன் முடிச்சுட்டு வந்து வேலை தேடலாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பேக்கேஜ்ல ஒரு நல்ல சேலரி பேக்கேஜ்ல ஜாப் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டதிபதியான சுக்கிரன் ஏழாம் வீட்டுல இருக்காங்க.
இப்போ வரைக்கும் க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் ரொம்ப இப்போ அஷ்டம குரு போயிட்டு இருக்குது இல்லையா, அஷ்டம குரு போகும்போது வந்து நிறைய தடைகள்ன்றது கொடுப்பாங்க கல்யாணத்துக்கு. ரொம்ப நாளுக்கு முன்னால் தான் எல்லாம் ஃபிக்ஸ் ஆச்சு, இந்த நிச்சயமும் முடிஞ்சிச்சு, ஆனா முன்னால போக மாட்டேங்குது, மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது அந்த நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் ஆயிட்டு கல்யாணமும் முடிஞ்சிருவான்னு சொல்லாங்க. இல்ல இப்போ வரைக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆத ஆகாதவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் இந்த டைம்ல கல்யாணம் பண்ணிக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அழகான மனைவியோ அழகான மன் ஹஸ்பண்டோ அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிக்கு சம்பந்தப்பட்ட பிளானட். சோ பியூட்டிக்கு சம்பந்தப்பட்ட பிளானட் வந்து உங்களோட ஏழாம் வீடு லைஃப் பார்ட்னரோட ஹவுஸ்ல வரும்போது வந்து அந்த டைம் நமக்கு பியூட்டிஃபுல் லைஃப் பார்ட்னர்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே பதின பன்னிரெண்டாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால நிறைய பேர் விருச்சிக ராசி பெண்களுக்கு வந்து முக்கியமா இந்த ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற மாப்பிள்ளை அமைறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா நமக்கு டுவெல்த் ஹவுஸ் பாத்தீங்கன்னா ஃபாரின் லேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அதோட அதிபதி வந்து நமக்கு ஏழாம் வீட்டுக்கு வரும்போது லைஃப் பார்ட்னரோட ஹவுஸ்க்கு வரும்போது ஃபாரின் லேண்ட்ஸ்ல இருந்து நமக்கு வந்து லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. மோஸ்ட்லி ஃபாரின் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த மேரேஜ்க்காகவே வந்து திரும்பி கொஞ்சம் ஃபாரின் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கான இந்த ஜூலை மாதத்துக்கான பலன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னன்னா எல்லாமே நல்லாதான் இருக்குது. பட் ஆறாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில், நீங்க செஞ்சிட்டு இருக்கிற தொழில்ல தொழில் வகையில எதிரிகள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புண்டு. கூட வேற இல்லை செய்யறவங்க கூட வந்து ஏதாச்சும் கருத்து வேறுபாடு, ஆபீஸ் பாலிடிக்ஸ் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் கேது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதனால நீங்க டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு செவ்வாய்க்கு வந்து சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சீங்கன்னா செவ்வாய்க்கு அது பரிகாரமா மாறும். அப்படியே விநாயகருக்கு வந்து சங்கடஹர விநாயக ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா கேதுவுக்கு அது ரெமெடியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.